உலக அளவில் நன்றி விசுவாசத்தின் அடையாளமாக கருதப்படும் ஒரு நாயை தான் நாம் இப்போது பார்க்க போகிறோம் எதிர்பார்த்து வீட்டிற்குமாக சுமார் பத்து ஆண்டுகள் திருப்பி திருப்பி அலைந்து உயிரை விட்ட ஜீவன் அது சரியாக நூறு ஆண்டுகளுக்கு முன் நடந்த சம்பவம் இது ஜப்பான் தலைநகர் டோக்கியோவில் உள்ள இம்பீரியல் பல்கலைக்கழகத்தில் இப்போது அதன் பெயர் டோக்கியோ பல்கலைக்கழகம் வேளாண்மை துறை பேராசிரியராக பணியாற்றியவர்

இதேபோல் மாலையில் பணி முடிந்ததும் அங்கிருந்து ரயிலில் ஷிபுயா திரும்பி வீட்டிற்கு செல்வார் யுனோ வேலைக்கு செல்வதற்காக ஷிபுயா ரயில் நிலையத்திற்கு செல்லும் போது அவர் கூடவே வாலை வாலி ஆட்டிக்கொண்டு செல்லும் அவர் ரயில் நிலையத்திற்குள் போனதும் வீட்டிற்கு திரும்பிவிடும் இதேபோல் மாலையில் அவர் வழக்கமாக வீடு திரும்பும் நேரத்தை தெரிந்து கொண்டு ரயில் நிலையத்திற்கு சென்று வாசலில் காத்து நிற்கும் ரயிலில் இருந்து இறங்கி பேராசிரியர் யுனோ வெளியே வந்ததும் உற்சாகத்தில் பாய்ந்து சென்று கால்களால் அவரை கட்டியவாறு கொண்டே நாவால் அவரை நக்கியபடி வரவேற்கும் ஆரம்பத்தில் ரயில் நிலைய வாசலில் நாய்க்குட்டி ஒன்று வந்து நற்பதை பார்த்த ரயில் நிலைய ஊழியர்களும் மற்ற பயணிகளும் அதை தொந்தரவாக கருதி அடித்து துரத்த முயன்றனர் பின்னர் அது தினந்தோறும் காலை தனது எஜமானரை வழியனுப்ப வருவதையும் மாலையில் வரவேற்க வருவதையும் மறைந்து நிகழ்ந்து போனார்கள் ரயில் நிலையத்திற்கு வரும் மற்ற பயணிகள் மிகவும் ஆச்சரியத்துடன் பார்ப்பார்கள் நாலாவட்டத்தில் ஹச்சிகோவை பார்ப்பதற்காகவே பலர் காத்து நிற்பார்கள் இதனால் ரயில் நிலையத்திற்கு வழக்கமாக வரும் எல்லோருக்கும் ஹச்சிகோ ரொம்ப பரிசுமாகிவிட்டது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு மே இருபத்தி ஒன்றாம் தேதி எப்போதும் போல் அன்று காலை ஹசிகோ ரயில் நிலையத்திற்கு சென்று தனது பேராசிரியர் யுனோவை வழியனுப்பி வைத்துவிட்டு வீடு திரும்பியது பின்னர் மாலையில் அவரை வரவேற்பதற்காக ரயில் நிலையம் சென்று வெளியே ஆவலுடன் காத்து நின்றது ரயில் நிலையத்திற்குள் இருந்து வெளியே வருவோரை எல்லாம் உன்னிப்பாக கவனித்துக் கொண்டு இருந்தது பரிச்சயமான பயணிகள் ஹச்சிக்கோவை நோக்கி கையை ஆட்டியபடி ஹாய் என்று சொல்லிக் கொண்டு சென்றனர் நேரம் ஓடிக்கொண்டிருந்ததே தவிர யுனோ வரவில்லை எதனால் அவர் உயிருடன் இருந்தால்தானே திரும்பி வருவதற்கு வகுப்பில் பாடம் நடத்தி கொண்டிருந்த போது திடீரென்று மயங்கி விழுந்த அவர் சிறிது நேரத்தில் இறந்து போனார் மூளையில் உள்ள இரத்த குழாய் வெடித்ததால் அவர் மரணம் அடைந்ததாக பின்னர் தெரிய வந்தது அப்போது அவருக்கு வயது ஐம்பத்தி மூன்று இதற்கிடையே ரயில் நிலையத்தில் நீண்ட நேரம் காத்திருந்த ஹச்சிக்கோ தனது எஜமானர் வராததால் ஏமாற்றத்துடன் வீடு திரும்பியது அதன் பிறகு பேராசிரியரின் உடல் வீட்டிற்கு கொண்டு வரப்பட்டு இறுதி சடங்குக்காக ஹாலில் வைக்கப்பட்டது அப்போது சவப்பட்டியின் அருகே சிறிது நேரம் படுத்திருந்த ஹச்சிக்கோ பின்னர் சுற்றி சுற்றி வந்தது அதை வலுக்கட்டாயமாக அங்கிருந்து அப்புறப்படுத்திய பிறகே இறுதி சடங்குகளை செய்ய முடிந்தது இறந்த வீட்டில் சோகம் மெல்ல மெல்ல விலக படிப்படியாக இயல்பு நிலை திரும்பியது ஆனால் மட்டும் பழைய துருப்பையும் உற்சாகத்தையும் காண முடியவில்லை தனது எஜமானர் மரணம் அடைந்தது தெரியாமல் என்றாவது ஒரு நாள் அவர் வருவார் என்ற நம்பிக்கையுடன் அந்த அப்பாவி ஜீவன் தினந்தோறும் மாலை நேரத்தில் ரயில் நிலையத்திற்கு செல்லும் அங்கு நின்றபடி வருபவர்களில் தனது எஜமானர் யுனோ இருக்கிறாரா என்று அவளுடன் பார்த்து கொண்டே இருக்கும் இரவு நேரமானதும் சோகத்துடன் தலையை தொங்க போட்டுக் கொண்டே வீடு திரும்பும் பேராசிரியர் யுனோவுக்கு இரண்டு மனைவிகள் ஏற்கனவே திருமணமான அவர் பின்னர் யாயிகோ என்ற பெண்ணை காதலித்து மணந்தார் குடும்பத்தின் எதிர்ப்பை மீறி அந்த பெண்ணுடன் தான் அவர் தனியாக வாழ்ந்து வந்தார் யுனோவின் மரணத்திற்கு பிறகு அவரது சொத்துக்கு இரண்டாவது மனைவியான யாயிகோ உரிமை கொண்டாட முடியாது என்பதால் அவர் வீட்டை விட்டு வெளியேறினார் அவரால் ஹச்சிகோவை உடனே அழைத்து சென்று வளர்க்க முடியவில்லை இதனால் ஹச்சிகோவின் நிலையை கண்டு பரிதாபப்பட்ட வேறு பகுதியைச் சேர்ந்த சிலர் அதை தங்களுடன் அழைத்து சென்று வளர்க்க முயன்றனர் ஆனால் அது இருக்க பிடிக்காமல் மீண்டும் பேராசிரியரின் வீட்டிற்கே வந்துவிட்டது இதனால் பேராசிரியரின் தோட்டக்காரர் சபுரோ குபாயாஷி ஹச்சிகோவை தன்னுடனேயே வைத்து பராமரித்து வந்தார் இதனால் ஹச்சிகோ போல் ஒவ்வொரு நாள் மாலையிலும் பேராசிரியர் குணோவை தேடி மேல் நிலையத்திற்கு சென்றுவிடும் இத்தனைக்கும் யுனோவுடன் ஹச்சிக்கோ இருந்தது வரும் பதினாறு மாதங்கள் தான் அந்த குறுகிய காலத்திலேயே அவருடன் மிகவும் விட்டதால் அவரை காணாமல் தவித்து போனது தினசரி ஹச்சிக்கோ ரயில் நிலையத்திற்கு வந்து வாசலில் காத்திருப்பதை அங்குள்ள சில ஊழியர்கள் மற்றும் கடைக்காரர்கள் இது என்னடா பெரிய வம்பா போச்சு என்று துரத்த முயன்றனர் சிறுவர்கள் கல்லெடுத்து அடிப்பார்கள் இதனால் பயந்து சிறிது தூரம் ஓடும் ஹச்சிக்கோ சற்று நேரம் கழித்து மீண்டும் அதே இடத்தில் வந்து நிற்கும் இப்படி ஹச்சிக்கோ ரயில் நிலையத்திற்கு வருவது ஒரு நாள் அல்ல ஒரு மாதம் அல்ல ஆண்டு கணக்கில் நீடித்தது அவரை எதிர்பார்த்து ஹச்சிகோ நடத்தும் இந்த ரயில் நிலையத்திற்கு வரும் பயணிகளுக்கு தினசரி காட்சியாகிவிட்டது நிலைமையை பார்த்து அவர்களுடைய கண்கள் கலங்கும் பலர் ஹச்சிக்கோவுக்கு பிஸ்கட் போன்ற உணவுப் பொருட்களை வாங்கி கொடுப்பார்கள் அவர்கள் அந்த வாயில்லா ஜீவனின் பரிதாப நிலையை பார்த்து ஐயோ பாவம் என்று உச்சு கொட்டி விட்டு செல்வார்கள் ஒருமுறை அந்த ரயில் நிலையத்திற்கு வந்த பிரபல ஜப்பான் நடிகரான இனோவோ மாசோ ஹச்சிக்கோ மீது இறக்கப்பட்டு அதற்கு இறைச்சி வாங்கி கொடுத்து விட்டு போனார் தினந்தோறும் ஏமாற்றம் தான் என்றாலும் தொள்ளாயிரத்தி முப்பத்தி இரண்டாம் ஆண்டு அக்டோபர் நான்காம் தேதி டோக்கியோ சாகி ஷிம்புன் என்ற ஜப்பான் மொழி தினசரி பத்திரிகையில் வெளியானது இதனால் ஒரே நாளில் ஹச்சிகோ ஜப்பான் முழுவதும் பிரபலமாகிவிட்டது தொலைதூர ஊர்களில் இருந்தெல்லாம் ஹச்சிகோவை பார்ப்பதற்காக ஷுபுயா ரயில் நிலையத்திற்கு மக்கள் வர தொடங்கினார்கள் ஹச்சிகோவுக்கு உணவு வழங்குவதற்காக ஏராளமானோர் ஷுபுயா ரயில் நிலையத்திற்கு நன்கொடையும் அனுப்பினார்கள் இப்படியே காலம் ஓடிக்கொண்டிருக்க திடீரென்று ஒரு நாள் ஹஜிகோ ரயில் நிலையத்திற்கு வரவில்லை இதனால் வழக்கமாக அங்கு வரும் பயணிகள் ஹச்சிக்கோ ஏனென்று வரவில்லை என்று விசாரித்த போது அது இறந்துவிட்ட அதிர்ச்சி தகவல் தெரியவந்தது ரயில் நிலையம் அருகே உள்ள நடைபாதையில் அனாதையாக இறந்து கிடந்ததாக ஒருவர் வந்து கூறினார் அடுத்த நாள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு மார்ச் எட்டாம் தேதி விசுவாசமிக்க ஒரு ஜீவனின் பாச போராட்டம் முடிவுக்கு வந்த நாள் அது அப்போது ஹச்சிக்கோவுக்கு பதினோரு வயது குட்டியாக வந்து பதினோரு ஆண்டுகள் தனது எஜமானரின் பாசத்திற்காகவே இயங்கிய உயிரது ஹச்சிகோவின் இறுதி சடங்கில் முக்கிய பிரமுகர்கள் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர் நடத்தினார்கள் பேராசிரியர் யுனோவின் உடல் அருகிலேயே ஹச்சிகோவின் உடலும் அடக்கம் செய்யப்பட்டது உடற்கூராய்வில் ஹச்சிகோ புற்றுநோயால் இறந்தது பின்னர் தெரிய வந்தது பேராசிரியர் யுனோ இறந்த பிறகும் அவரை எதிர்பார்த்து மொத்தம் ஒன்பது ஆண்டுகள் ஒன்பது மாதம் பதினைந்து நாட்கள் ஹச்சிகோ தொடர்ந்து ரயில் நிலையத்திற்கு வந்து காத்திருந்து திரும்பி சென்றுள்ளது வெயில் புயல் மழை என்று எந்த சூழ்நிலையிலும் இந்த அது எஜமான விசுவாசத்தை போற்றும் வகையில் நிலையத்தின் முன்பு ஹச்சிகோவுக்கு ஜப்பான் அரசு சிலை வைத்துள்ளது ரயில் நிலையத்தின் நுழைவு வாயில் முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் ஹஜுகோவின் வெண்கல சிலை நிறுவப்பட்டது இரண்டாம் உலக போரின் போது அந்த சிலை போர் செலவுக்காக மறுசுழற்சி செய்யப்பட்டது பின்னர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி எட்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் அதே இடத்தில் மீண்டும் ஹஜிகோவுக்கு வெண்கல சிலை வைக்கப்பட்டது முதல் சிலையை ஆண்டோ என்பவரின் தாகிஷி என்பவர் இந்த சிலையை வடிவமைத்திருந்தார் இதற்காக அரசு நன்கொடை வசூலித்த போது இருபத்தி எட்டு மில்லியன் டாலர் வசூலானது ஒவ்வொரு ஆண்டும் மார்ச் எட்டாம் தேதி ஷுபுயா ரயில் நிலையத்தில் ஹச்சிகோவின் நினைவு தினம் அனுசரிக்கப்படுகிறது இதில் ஏராளமான நாய்பிரியர்களும் ரயில் நிலைய பயணிகளும் கலந்து கொண்டு ஹச்சிகோவுக்கு அஞ்சலி செலுத்தி விசுவாசத்தை நினைவு கூறுகிறார்கள் பேராசிரியர் யுனோவை ஹச்சிகோ ஆர்வத்துடன் வரவேற்பது போன்ற வெண்கல சிலை நிறுவப்பட்டு உள்ளதுடன் ஹச்சிகோ பிறந்த ஊரான ஒடாடே உள்ளிட்ட மேலும் சில இடங்களிலும் ஹச்சிகோவுக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கிறது டோக்கியோவுக்கும் வரும் பெரும்பாலான சுற்றுலா பயணிகள் ஹச்சுகோவால் புகழ்பெற்ற தவறுவதில்லை அவர்கள் சிலை முன்பு நின்று புகைப்படம் எடுத்துக் கொள்கிறார்கள் எனவே எப்போதும் அங்கு திருவிழா கூட்டம்தான் டோக்கியோவில் உள்ள ஜப்பான் தேசிய அறிவியல் அருங்காட்சியகத்தில் ஹச்சுகோவின் அச்சு அசல் சிலையை பார்க்க முடியும் அதாவது ஹச்சிகோவின் தோலை பாதுகாப்பாக எடுத்து பதப்படுத்தி பஞ்சு போன்றவற்றை அதனுள் வைத்து சிலையாக நிறுத்தி வைத்திருக்கிறார்கள் ஹச்சிகோ உயிருடன் இருந்தபோது அணிந்திருந்த பட்டையும் அங்கு வைக்கப்பட்டிருக்கிறது நான்கு வழித்தடங்களில் மினி பஸ்கள் இயக்கப்படுகின்றன ஜப்பானின் தேசிய உணர்வாகவும் குடும்ப விசுவாசத்தின் அடையாளமாகவும் மாறிவிட்டது ஒவ்வொருவரும் விசுவாசமாக இருக்க வேண்டும் என்று குடும்பத்தில் பிள்ளைகளுக்கு பெற்றோர்களும் பள்ளிக்கூடத்தில் ஆசிரியர்களும் சொல்லிக் கொடுக்கும் வழக்கம் இப்போதும் உள்ளது அன்புக்கு விலை கிடையாது ஒரு மடங்கு கொடுத்தால் இரு மடங்கு திருப்பி கிடைப்பது அன்பு மட்டும்தான் எந்த மின்றி தனது எஜமானரிடம் ஹச்சுகோ காட்டிய அன்பும் விசுவாசமும் உலக வரலாற்றில் அதற்கு ஓர் உயர்ந்த இடத்தை பெற்று தந்துள்ளது எத்தனை ஆண்டுகள் ஆனால் என்ன இன்னும் ஜப்பானியர்களின் மனதில் ஹச்சிகோ வாழ்ந்து கொண்டுதான் இருக்கிறது மக்களின் மனதில் ஈரம் இருக்கும் வரை விசுவாசம் மறைந்து போகுமா என்ன